DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்சோமினியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மைக்கு ஒரு எளிய மருந்து சொல்லலாம். இப்போ இந்த இன்சோமினியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை எல்லோருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. லேட்டாக படுக்க வேண்டியதாக இருக்குது, லேட்டாக படுத்தால் லேட்டாக எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அடுத்த நாள் வேலையெல்லாம் என்னை ரொம்ப ஆர்வமாக என்னால் செய்ய முடியலை, உடலும் சோர்வாகி விடுகிறது, மனதும் எனக்கு சோர்வாயிடுது, அதனால் எனக்கு ரொம்ப தலைவலி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கம் இல்லைன்னா என்ன வரும்? கண்டிப்பாக டென்ஷன் அதிகமாகும், தலைவலி இருக்கும், நம்ம செய்கிற வேலையில் கவனச்சிதறல்கள் ஏற்படுவது ரொம்ப இயற்கை. தூக்கம் இல்லைன்னா இன்னும் பிரச்சனை என்ன ஏற்படும்? மலம் ஒழுங்காக போகாது, நல்ல பசி எடுக்காது. இதுவும் மிக மிக ஒரு பிரச்சனையாக, மிக முக்கியமான பிரச்சனையாக எல்லோருக்குமே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சத்து குறைபாடு இருந்தால் கூட தூக்கம் வராது, சாப்பிடாமல் இருந்தாலும் தூக்கம் வராது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, ஆகாரம் வயிறு நம்ம முட்டை சாப்பிடாம அரைப்பங்கு உணவாக இருக்கணும். அந்த அரைப்பங்கு உணவு சத்தான உணவாக இருக்க வேண்டும். அதை நேரத்துக்கு சாப்பிடணும். 11 மணிக்கு சாப்பிட்றது, 12 மணிக்கு சாப்பிட்றது கண்டிப்பாக உறுப்புகளை அது பாதிக்கும், ஆரோக்கியத்தை அது கெடுக்கும். இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடித்து தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் மிக முக்கியமான உணவுப் பொருள் என்ன தெரியுமா? கசகசா. இந்த கசகசா சமையல் அறையிலேயே இருக்கிறது. அந்த கசகசாவை ஒரு 100 கிராம் வாங்கி அதை என்ன பண்ணுங்க, பொன் வறுவலாக அடுப்பில் சிம்மில் வச்சு அதை பொன் வறுவலாக கசகசாவை வறுத்து அதற்கு பிறகு என்ன பண்ணுவோம், அதை அரைச்சி நல்ல நைஸ் பவுடராக அரைச்சி அதை சலித்து வச்சுக்கணும். சலித்து வச்சுக்கிட்டு இரவு படுக்கும் பொழுது ஒரு 2லிருந்து 4 கிராம் எடுத்து காய்ச்சின பாலில் கலந்து இரவு நீங்கள் படுக்கிறதுக்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கசகசா பொடியை, அதாவது சூரணத்தை சாப்பிட்டா உறக்கம் அற்புதமாக வரும். எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. ட்ரௌசினஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சோர்வு பகலில் பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே கசகசா லேகியம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வகையான மூலப்பொருட்கள் கலந்திருக்கு. கசகசா, நன்னாரி வேர், அதே போல் தண்ணீர் விட்டான் கிழங்கு, வாதுமை, கற்கண்டு, நெய், பால் இதெல்லாம் சேர்த்து செய்யப்படுகின்ற கசகசா லேகியம் சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். கசகசா சூரணம் நீங்களே செய்யலாம். கசகசா லேகியம் சித்த மருந்து கடைகளில் வாங்கி சூரணம் ஒரு 2லேருந்து 4 கிராம் எடுத்து இந்த கசகசா லேகியத்தையும் 5லேருந்து 10 கிராம் வயதுக்கு தக்கவாறு நீங்கள் இரவு படுக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அதை வந்து இந்த பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற மாதிரி நாக்கால் அதை சுவைச்சு சாப்பிட்டு படுத்து பாருங்கள். உறக்கம் அற்புதமாக வரும். அதே போல் உடம்பு வந்து பகலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கும். புத்துணர்ச்சியை நம்ம தரக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த கசகசா. அடுத்தது ஒரு எளிய மருந்து அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்கரா. இந்த அமுக்கரா, தனி அமுக்கரா, நாட்டு அமுக்கரா கிழங்கு வாங்கி அதை என்ன பண்ணுங்க, பாலிலேயே வேக வைக்கணும். அதாவது பிட் அவியல் செய்வாங்க. அதை பிட் அவியல்னால் பாலை சட்டியில் ஊற்றி மேலே வேடு கட்டி இந்த நாட்டு அமுக்கரா கிழங்கு என்ன பண்ணுவாங்க, மேலே வச்சு மூடி அதை அந்த பாலில் வேக வைப்பாங்க. நல்லா வெந்த பிறகு புட்டு செய்கிற மாதிரி அந்த கிழங்கு எடுத்து என்ன பண்ணுவாங்க, நிழலில் உலர்த்திட்டு அதற்கு பிறகு நல்லா காஞ்ச பிறகு அரைச்சி அதை என்ன பண்ணுவாங்க, சலிச்சு வச்சுக்குவாங்க. கசகசா சாப்பிடலாம் சூரணம், அல்லது கசகசா லேகியம் சாப்பிடலாம், அல்லது இந்த நாட்டு அமுக்கரா கிழங்கு சூரணத்தை சாப்பிடலாம், அல்லது கசகசாவையும் அமுக்கரா சூரணத்தையும் 2 கிராம் 2 கிராம் எடுத்து ரெண்டையும் ஒன்றா கலந்து காய்ச்சின பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு அதை படுக்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அந்த லேகியத்தை ஒரு 5லேருந்து 10 கிராம் சாப்பிட்டு பாருங்கள். உறக்கம் அற்புதமாக வரும். இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.